நம்ம கட்சியோட இணைச்சு சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, நம்முடைய கட்சியினுடைய திட்டத்தை பற்றிய விவாதத்துல வரலாற்றுல வந்திருக்கக்கூடிய விஷயங்கள்ல நுணுக்கமான பல விஷயங்களை நம்முடைய கட்சி இதிலிருந்து எடுத்து விவாதித்து அதிலிருந்து தான் கிரகித்து கொண்டு உள்கொள்ளணும். அதாவது நம்ம திட்டமும் நம்முடைய அரசியல் அமைப்பு, நம்ம அமைப்பு சட்டம், இது சர்வதேச கம்யூனிஸ்ட் இயக்கத்தினுடைய போராட்டம், தியாகம், வரலாறு, அதிலிருந்து வடித்தெடுக்கப்பட்ட இரண்டு ஆவணங்கள் தான் நம்ம கட்சியினுடைய அமைப்பு சட்டமும் திட்டம். இந்த திட்டம் உருவாவதற்கு பின்னாடி இருக்கக்கூடிய இந்த டாக்குமெண்ட்டை நீங்க கொஞ்சம் ஆழமா படிச்சுக்கோங்க. அதுல வேறு விஷயங்கள் வந்து அன்னைக்கு இருந்திருக்கக்கூடிய சோவியத் ரஷ்யாவினுடைய சமூக அமைப்பு, அதனுடைய முதலாளித்துவம், அன்னைக்கு வந்திருக்கக்கூடிய தத்துவார்த்த விவாதம் அதுக்கு பொருத்தமானதாக தான் இருக்கும். ரெலவெண்டான போர்ஷன்ஸ் மட்டும் நம்முடைய திட்டங்களுக்கு அதுல இருந்து எப்படி எடுத்திருக்கோங்கிறது மட்டும்தான் இந்த விவாதத்துல நான் சொல்ல விரும்புகிறேன். ஸோ அந்த முறையில இந்த 10 பகுதிகளிலையும் ஏராளமான விஷயங்கள் இருக்கு, அதை படிச்சு தெரிஞ்சுக்கங்க. அதுலேயும் குறிப்பாக நான் சொன்ன இஎம்எஸ் அண்ட் பசவ பொன்னையாவுடைய கான்ட்ரிபியூஷன் நம்முடைய திட்டம் உருவாக்குவதில் 2 டாக்டிக்ஸ்லேருந்து நிறைய கோட் பண்ணி அந்த நம்முடைய திட்டத்தை செழுமைப்படுத்துவதற்கு என்ன செய்தார்கள் என்ற வரலாற்று விஷயங்களையும் தெரிஞ்சுக்கணும். ஒரே ஒரு கொஸ்டின் மட்டும் நம்ம திட்டத்தில் நான் இதோட இணைச்சு சொல்ல வேண்டியது, அரசாட்சியில் நாம் பங்கேற்பது சரியா தவறா என்ற விவாதம் அது அதுலேயும் இருக்குது. அந்த விவாதம் என்பது நமக்கு வந்து எல்லாருக்கும் நல்லா தெரியும். ஜோதி பாசு நம்ம பிரதம மந்திரியாக ஆக அனுமதித்திருக்க வேண்டும், கூடாது, அது ஒரு வரலாற்று தவறு, செஞ்சது சரியா தப்பா என்ற விவாதம், இதெல்லாம் நடந்தது என்பது நமக்கு தெரியும். ஆனா நம்ம ஆட்சியில பங்கேற்பது சம்பந்தமாக ஒரு மிகப்பெரிய விவாதத்தை பழைய திட்டத்துல para 112 of the party ப்ரோக்ராம்ல நமக்கு வந்து அன்கிளியரா இருக்கு, பங்கேற்கலாமா கூடாதுங்கிறது பழைய திட்டத்துல. அப்ப நீங்க இந்த கொஸ்டின் வர விட்டு தான் பசவ புண்ணியா கட்டுரை எழுதுறாரு. On para 112 of the party programme, அந்த பேரா வந்து ஒரு பேரா தான், அந்த ஒரு பேராவுக்கு அவர் வந்து ஒரு 30 பக்கத்துக்கு ஒரு குறிப்பு எழுதுறாரு. அந்த குறிப்பு எழுதுனதுக்கு அப்புறம் 2000வது ஆண்டுல, நீங்க நம்ம கட்சியினுடைய வரலாற்றை சேர்த்து இதோட இணைச்சு பேசணும், 2000வது ஆண்டுல கட்சியினுடைய திட்டத்தை மேம்படுத்தி எழுதும்போது நம்ம என்ன சந்தர்ப்பத்துல எப்படி ஆட்சி அதிகாரத்துல பங்கேற்பது சம்பந்தமான விளக்கங்கள் உள்பட புது ப்ரோக்ராம்ல இன்கார்பரேட் பண்ணி தான் நான் ரெலவென்ட் போர்ஷன் இப்போ சொல்லலை, 5.7 நினைக்கிறேன். அப்படி அந்த புதிய திட்டத்துல அந்த இணைப்பு வருது. 98 கட்சி காங்கிரஸ்ல தோழர் பிரகாஷ் கரத்தும் சீதாராம் யெச்சூரியும் பல பின்னாடி வந்திருக்கக்கூடிய கட்சியினுடைய மூத்த தோழர்கள் அன்னைக்கு ஆர்கியூ பண்ண விஷயங்கள் இதெல்லாம் இன்னைக்கு வரலாற்று ஆவணங்களாக மாறி போயிருக்கு. அப்போ இன்னைக்கு ஆட்சி அதிகாரத்துல இடைக்கால அரசாங்கங்கள்ல நாம் பங்கேற்க வேண்டுமா கூடாதா என்பது சம்பந்தமாக ஏன் பங்கேற்க வேண்டும், எப்படி பங்கேற்க வேண்டும், அதுக்குள்ள இருக்கக்கூடிய பூர்ஷ்வா வர்க்கத்தையும் கன்சர்வேட்டிவ்ஸையும் நம்ம எப்படி கையாள வேண்டும் என்பதற்கான விளக்கம் உட்பட இருக்கு.
அதோட அந்த விஷயத்தை நிறுத்திக்கலாம்னு நான் நினைக்கிறேன். ஸோ அந்த முறையில் இது ஒரு மிகப்பெரிய பங்களிப்பை லெனினுடைய Two Tactics on Social Democracy in Democratic Revolution என்ற ஒரு குறிப்பிட்ட ஒரு பகுதிக்கு நம்ம கட்சியோட இணைச்சி பார்க்க வேண்டிய டாக்குமெண்டாக அது இருக்கு. அது போக ரெண்டு விஷயம், மாஸ்கோ புரட்சியின் படிப்பினைகள் என்ற முறையில அன்னைக்கு டிசம்பர் 1905 நடந்த டிசம்பர் 9ஆம் தேதி நடந்த ஸ்ட்ரைக், இந்த ஸ்ட்ரைக்கில் ஆயுதம் தாங்கிய புரட்சிகள் எப்படி நடந்தன, அந்த புரட்சி ஆயுதம் தாங்கிய போராட்டங்கள் எப்படி நடந்தன, நம்மளா யாருக்கும் ஆயுதம் கொடுக்கல, தொழிலாளி எப்படி ஆயுதம் ஏந்துறான், ஆயுதம் ஏந்துறதுல வரக்கூடிய பிரச்சனைகள் என்ன, எப்போ நம்ம ஆயுதம் தாங்கிய ஒன்றுபட்ட புரட்சியை நோக்கி போகணும் என்று அந்த மாஸ்கோ புரட்சியினுடைய படிப்பினைகளை பத்தி ஒரு சின்ன பிரசுரம் எழுதியிருக்காங்க. அதுல ஏராளமான விவரங்கள் இருக்கு. அதுல கட்சி பாதை எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கான விளக்கத்தையும் அவர் ரொம்ப தெளிவா கொடுக்குறாரு. அதுக்குள்ள நான் டீட்டெயில்ஸுக்கு போகல, ஏன்னா நீங்க வந்து அதுல பூராமே அவர் வந்து அன்னைக்கு நடந்திருக்கிற நிகழ்வுகளை விளக்குறாரு, அதனால நான் போகல. அதே மாதிரி ஹெட்சனை பத்தி ஒரு குறிப்பு இருக்கு அந்த ரெண்டாவது பகுதியில. அவர் வந்து எப்படி ஹெகலை மறுத்து மார்க்ஸ் அவர் வந்து 1848 எல்லா விஷயங்களையும் எழுதினாருன்னு சொல்லி ஹெகலோட பங்களிப்பு, ஹெட்சனோட பங்களிப்பு, அது ரஷ்ய புரட்சி இயக்கத்துக்கு எப்படி உதவியது என்பதை பற்றியும் அவர் ஒரு சின்ன குறிப்பு வந்து எழுதியிருக்கிறார். அதுக்கப்புறம் மூன்றாவது பகுதி நான் ரொம்ப சுருக்கமாகவே முடிச்சிருவேன், 35 நிமிஷத்துக்கு முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன். ஏன்னா நீங்க இதில் வாசிப்பதற்கு தான் நிறைய விஷயங்கள் இருக்கு, நான் அறிமுகப்படுத்துறது தான் என்னோட வேலை. 212. அன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய ஸ்தாபனத்துல நீங்க ஒற்றுமைக்கான கூக்குரல்களின் போர்வையின் கீழ் ஒற்றுமையை உடைத்தல் அப்படின்னு சொல்லி அன்னைக்கு இருக்கக்கூடிய ஸ்தாபனத்திற்குள்ள வந்திருக்கக்கூடிய யூனிட்டிக்கு எதிரான போக்குகள் சம்பந்தமாக ஒரு பகுதி எழுதியிருக்காரு. இது ஹோச்சிமினோட உள்கட்சி போராட்டம் எப்படி நடத்துவது என்பதை படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அது அந்த அங்க இருக்கக்கூடிய கான்டெக்ஸ்டோட தான் அந்த உள்கட்சி போராட்டம் சம்பந்தமான விவரங்கள் இருக்கும். அதே மாதிரி ரஷ்யன் கம்யூனிஸ்ட் பார்ட்டிக்கு உள்ள அன்னைக்கு நடந்திருக்கக்கூடிய ஒற்றுமைக்கான கூக்குரல்களின் போர்வையின் கீழ் நம்மெல்லாம் ஒன்னா இருக்கணும் ஒன்னா இருக்கணும்னு சொல்லி அப்படி ஒற்றுமை உடைச்சாங்க அப்படிங்கிறத அவர் உதாரணங்களோட விளக்கி அதை ஒரு 5-6 பகுதிகளாக விளக்குறாரு. அதுல குழு மனப்பான்மைன்னா அது என்ன, ட்ராட்ஸ்கி அதை எப்படி சப்போர்ட் பண்றாரு, அவர் எழுதின நூல்கள்ல எல்லாத்துலயும் அவருடைய பிரசுரங்கள் எல்லாத்துலயும் குழு மனப்பான்மையற்ற பிரசுரம் என்று தலைப்பு போட்டு தான் எழுத வரான் ட்ராட்ஸ்கி. அப்படி எழுதி அவர் எப்படி குழு மனப்பான்மையை வளர்த்தாரு அப்படின்னு சொல்லி அவருடைய நடவடிக்கைகள் எல்லாம் பத்தி கடுமையான விமர்சனத்துக்கு உள்ளாக்கி அதை உதாரணங்களோட கட்சி ஸ்தாபன செயல்பாட்டுல குழு மனப்பான்மை என்பது எப்படி மிக கடுமையான பங்கு, ஒரு நெகட்டிவ் பங்களிப்பை செய்கிறது என்பதை விளக்குறாரு. அதே மாதிரி பிளவுவாதம் என்பதுல இது மாதிரியான போக்குகள் கட்சி ஸ்தாபனத்துக்குள்ள ஒவ்வொரு குறிப்பிட்ட பிரச்சனையில எப்படி வந்தது, அது தற்கொலைக்கு சமமானது, கட்சி ஸ்தாபனத்தை அது எப்படி சீரழிக்கும், அதுல ட்ராட்ஸ்கி போன்றவர்கள் அந்த தற்கொலை பாதையை ஏன் தேர்ந்தெடுத்தார்கள், அதுக்கு அதை மறுதளிச்சு இவர் எப்படி செஞ்சிருக்கணுங்கிறது சம்பந்தமாக அந்த கட்சிக்குள்ள போராடி இருக்க வேண்டும் என்பதற்கான விளக்கங்களை அவர் ரொம்ப தெளிவாக சொல்றார். ஆகஸ்ட் கூட்டின் உடைப்பு பற்றி கூட நம்ம நிறைய சொல்ல வேண்டியதில்லை. டிராட்ஸ்கியினோட கலைப்புவாத கருத்துக்கள் என்பதற்கு ஸ்தாபனத்துக்குள்ள அவர் பல்வேறு சமயங்கள்ல எப்படி ஒரு தவறான நிலைப்பாடு எடுத்தார், அது எப்படி கட்சி ஸ்தாபனத்தை சீரழிக்கிற நிலைமை இருந்து அதுக்கான பதில் என்பது என்ற முறையில் அது விளக்குறார். ஸோ இதுதான் அந்த ஸ்தாபனம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல அவர் இடையில செஞ்சிருக்கக்கூடிய இன்டர்மிட்டன்ட் கான்ட்ரிபியூஷன்ஸ், அந்தந்த சமயத்துல வரக்கூடிய பிரச்சனை. ஏன்னா இந்த தொகுதி அவ்வளவுதான் இருக்கு மொத்தமே. நான் சொன்ன முதல்ல two tactics on social democracy, அதுக்கப்புறம் ரெண்டாவது மாஸ்கோ புரட்சியினுடைய படிப்பினைகளும் ஹெட்சன் பத்தி, இது ஒரு பகுதி. மூன்றாவது பகுதி என்பது இந்த குழு மனப்பான்மை, பிளவுவாதம், தற்கொலைக்கு சமமான இந்த ஸ்தாபனத்தை உடைக்கும் போக்கு, இது சம்பந்தமான கருத்துக்கள், இது மூன்று பகுதி. நான்காவது பகுதியோட நம்ம இந்த தொகுப்பு முடிஞ்சு போகுது. நான்காவது பகுதி ரொம்ப முக்கியமான பகுதி. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமை என்பது இதுதான் இன்னைக்கு வந்து மிகப்பெரிய அளவுக்கு ஒரு விவாதத்தை இந்தியாவில் நம்முடைய கட்சியோட நம்முடைய ஆதரவாளர்களும் எதிரிகளும் தொடர்ந்து தொடுத்து கொண்டிருக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இதை ஏற்கனவே உங்களை பலர் படிச்சிருப்பீங்க. பலர் லெனினோட கான்ட்ரிபியூஷனை, லெனினோட புத்தகங்களை தனித்தனியா படிச்சிருப்பீங்க, தொகுதியில படிச்சிருக்க மாட்டீங்க. இது அநேகமா பெரும்பகுதி கட்சியினுடைய ஸ்தாபனத்துல பங்கு வகிக்கக்கூடிய செயல்படக்கூடியவர்கள் ஏதாவது ஒரு காலத்துல ஏதாவது ஒரு தேவையில நீங்க படித்த புத்தகமாக இருக்கும் லெனினுடைய இந்த பங்களிப்பு என்பது. அது ஒரு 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 all round comprehensive study about the national question in the international arena of the day. அன்னைக்கு இருந்திருக்கிற சூழல்ல ஐரோப்பிய சமூகத்துல இருந்திருக்கக்கூடிய பலவிதமான தேசிய இனங்களோட சுய நிர்ணய உரிமை சம்பந்தமான ஒரு ஸ்தூலமான படம் பிடிப்புன்னு சொல்லலாம். அதுல ஒரு 7-8 பகுதி இருக்கு. அதை வந்து நான் கரண்ட் கடைசியில் முடிக்கும்போது நம்ம கான்டெக்ஸ்டோட நம்ம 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 கட்சியோட நான் இணைச்சு முடிக்கிறேன். அந்த அது உள்ளடக்கமான விஷயங்கள்ல தேசங்களுடைய சுய நிர்ணயம் என்றால் என்ன, அதை ரொம்ப தெளிவா விளக்குறாங்க. தேசிய இனம் என்றால் என்ன, தேசிய இனங்கள் எப்படி இருந்தது என்பதை அதுல விளக்குறாங்க. வரலாற்று வழியாக இந்த தேசிய இனங்களுடைய சுயநிர்ணய உரிமையை நிறைய விளக்குறாங்க. நேரம் இருந்தா ஒண்ணு ஒன்னையும் தனித்தனியா விரிவா பேசுறதுக்கான அளவுக்கு அது வரிக்கு வரி படிக்கக்கூடிய, சுலபமா படிக்கக்கூடிய, தமிழ்ல கூட நல்லா இருந்திருக்கு. ஏன்னா ஒருவேளை இந்த சப்ஜெக்ட் காரணமா இருக்கலாம்னு நினைக்கிறேன். முதல்ல இது ரொம்ப ஹைலி பிலாசபிக்கல் அண்ட் ரொம்ப கூர்ந்து படிக்க வேண்டியது. இது வந்து ஒரு நடைமுறை பிரச்சனைங்கிறது முறையில இது ரொம்ப படிக்கிற மாதிரி இருக்கு. அப்போ இதுல வேலை திட்டத்துல இந்த தேசிய இனங்களின் சுயநிர்ணய உரிமை பத்தி பேசும்போது ஒரு உலகளாவிய அளவுல 20ஆம் நூற்றாண்டுல தேச விடுதலை இயக்கங்கள், நாடுகள் உருவாகி கொண்டிருக்கக்கூடிய காலத்துல ஒரு மாடல் ஸ்டேட், ஒரு நேச்சுரல் ஸ்டேட் எப்படி இருக்கணும், அது ஒரு தேசிய இனங்களுடைய தலைமையில உருவாக்கப்பட்ட நாடுகளாக இருக்கப்பட வேண்டும் என்ற பொதுவான புரிந்து கொள்ளுதலிருந்து துவங்கி வரலாற்று ரீதியாக அன்றைக்கு 19ஆம் நூற்றாண்டுல இருந்திருக்கக்கூடிய தேசிய இனங்களை பற்றி அவர் சொல்றார். அது எதுக்கு சொல்றாருன்னா, நீங்க வந்து நான் முதல்ல அந்த ரைடரை முதல்ல சொல்லிடணும் அப்படின்னு அது புரியும். தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமை என்பது it is not absolute. அது வந்து தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமை என்பது முழுவதுமா அதுதான் என்பது இல்லை. நீங்க இந்த ஆர்கியூமெண்ட் முழுக்க என்ன சொல்றாங்கன்னா, தேசிய இனங்களுக்கான சுயநிர்ணய உரிமை என்பது அது ஏற்றுக்கொள்ள வேண்டியது, மதிக்கப்பட வேண்டியது, இன்கார்பரேட் பண்ண வேண்டியது, அமுல்படுத்த வேண்டியது, எல்லாத்தையும் சொல்லிட்டு சப்ஜெக்ட் டு, அதுதான் அந்த விவாதத்தின் விஷயம், முக்கியமான விஷயம். சப்ஜெக்ட் டு என்ன? உங்க கிளாஸ் கான்சியஸ்னஸ்ல ரெவல்யூஷனரி பாத்துல சோசியலிசத்தை நோக்கி நீங்கள் பயணம் செய்யும் போது அன்றைய சூழலையும் அந்தந்த நாடுகளையும் அந்தந்த இனத்தையும் அங்கங்க எது ஒடுக்கப்படுகிற இனம், எது ஒடுக்குகிற இனம், அதனுடைய இன்டர் கோர்ஸ் அவங்களுக்குள்ள நடக்கக்கூடிய இந்த செயல்பாட்டின் அடிப்படையில் மட்டும்தான் இது தீர்மானிக்க முடியுங்கிறது தான் அதனுடைய உள்ளடக்கம். அதான் ரொம்ப முக்கியமான விஷயம். lenin எழுதி வச்சுட்டாரு தேசிய இனங்களுடைய சுய நிர்ணய உரிமை, அதனால எல்லாருக்கும் அதை கொடுத்துடணும், அவங்க தனி நாடு கொடுத்துடணும்னு எங்கேயும் சொல்றாரு. இந்த ஆர்குமெண்ட்ஸ்குள்ள போனீங்கன்னா ரொம்ப தெளிவா இருக்கு, உதாரணங்களும் இருக்கு. அப்படி எங்கேயும் சொல்லலை. கொடுக்கப்பட்ட இடங்களும் இருக்கு, அன்னைக்கும் கொடுக்கப்பட்டிருக்கு, இப்பவும் கொடுக்கப்படுகிற இடங்கள் இருக்கு. கொடுக்க முடியாத, கொடுக்க வேண்டாத சூழலும் இருக்கு. அப்ப நீங்க அதனாலதான் it's not absolute and abstract, அப்படி தனியா புரிஞ்சிக்க கூடாது. இதை ரொம்ப ஆழமா தயவு செய்து நீங்க படிங்க. அறிமுகப்படுத்துறது தான் என் வேலை. நீங்க படிக்கிறது நீங்க படிங்க, ரொம்ப ஆழமா படிங்க. அதுல அவங்க வந்து 19ஆம் நூற்றாண்டுல இருந்திருக்கக்கூடிய நிலைமையிலிருந்து 20ஆம் நூற்றாண்டுல தேசிய இனங்கள் எப்படி இருந்ததுங்கிறத பத்தி ரொம்ப விரிவா பேசுறாங்க. அமெரிக்க கண்டமே உங்களுக்கு வந்து ஐரோப்பாவினோட காலனியா தான் இருந்தது. பல்வேறு தேசிய இனங்கள் இன்னைக்கு அங்க காலனைஸ் பண்ணி தான் அமெரிக்காவுக்குள்ள இருந்தாங்க. ஆனா அது ஒரே நாடா இன்னைக்கும் இருக்கு. அங்க தேசிய இனங்களுடைய சுய நிர்ணயம் உரிமையை பற்றிய விவாதமே இல்லை. அது ஒரு மாடர்ன் டெமோக்ரஸிக்கு போயிடுச்சு. அங்க எப்படி ஸ்பானிஷ் எப்படி இருந்தான், கிரீக் எப்படி இருந்தான், இல்ல போர்ச்சுகீஸ் எப்படி இருந்தான், இல்லைன்னா உங்களுக்கு வந்து பிரெஞ்சுக்காரன் எப்படி இருந்தான், டச்சுக்காரன் எப்படி இருந்தான், எல்லாரும் தான் அமெரிக்காவுக்குள்ள இருக்கிறேன். எல்லாருக்கும் சில டிஸ்டிங்க்ட் ஐடென்டிட்டிஸ் அண்ட் இதெல்லாம் இருந்தது. ஆனா அன்னைக்கு இருந்தது. அங்கேருந்து ஆரம்பிச்சு அவர் ஆஸ்திரியாவை பத்தி முதல்ல சொல்றாரு. lenin ஆஸ்திரியாங்கிறது வந்து 1871ல, நான் புத்தகத்துக்குள்ளேயே போகாம நான் என்னுடைய மெமரியிலேருந்து விஷயங்களை சொல்லிடுறேன், நீங்க படிங்க. 1871ல இருந்து 1871ல ஜெர்மனி ரீஆர்கனைஸ் பண்ணி ஜெர்மானியன் ஸ்டேட்டா, ஜெர்மானியர்களுடைய நாடா மாறும்போதுதான் ஆஸ்திரியாவுக்குள்ள இருக்கக்கூடிய ஜெர்மானியர்களுக்கு தங்களுக்குன்னு தனி நாடு இல்லை. ஒண்ணு நான் ஜெர்மனி கூட போகணும், இல்ல ஆஸ்திரியாவை ஜெர்மானிய நாடா மாத்தணும், இந்த ரெண்டு தான் நடத்தணும். ஆனா அதுக்கு சாத்தியம் இல்லை. ஏன்னா ஆஸ்திரியாவுக்குள்ள ஜெர்மானியர்கள் இருக்காங்க, ஹங்கேரியன்ஸ் இருக்காங்க, ஸ்லோவிக்ஸ் இருக்காங்க. அதனால தேசிய இனங்களுக்கு சுய நிர்ணய உரிமை கொடுக்க வேண்டும் என்பதற்காக ஆஸ்திரியாவுக்குள்ள இருந்திருக்கக்கூடிய ஜெர்மானியர்கள் தனிநாடு என்ற கோஷத்தை வைக்கல. ஆஸ்திரியா என்ற பூகோள பிரதேசத்தை அதுக்குள்ள இந்த மூன்று தேசிய இனங்களும் ஒன்றுபட்டு இருக்கக்கூடிய நாட்டை அவர்கள் விரும்பினார்கள், உருவாக்கினார்கள் என்றுதான் வரலாறுன்னு சொல்றாங்க. ஆஸ்திரியாவில துவங்கி இது மாதிரி அந்த பகுதி முழுக்க நடந்திருக்கக்கூடிய தேசிய இனங்களுக்குள்ள நடந்திருக்கக்கூடிய போராட்டங்கள் எல்லாம் அதுல வருது. ஒண்ணு ஆஸ்திரியா, அதே மாதிரி போலந்து, ஃபால்கன் கண்ட்ரிஸ் அந்த பக்கம், அதுக்கப்புறம் நார்வே, ஸ்வீடன். அது ரொம்ப வெரி இன்ட்ரெஸ்டிங் எக்ஸாம்பிள். நீங்க அங்க ஒன்றும் பெரிய தேசிய இனங்களோட மோதல் ஒன்றும் இல்லை, மொனார்கியில இருக்கு, மன்னராட்சியில இருக்கு. ஒரு மன்னராட்சி நார்வேயும் ஸ்வீடனையும் ஆட்சி செலுத்திட்டு இருக்கிறாங்க. ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல அவங்க ரெண்டா பிரியிறாங்க. பிரியும் போது இங்க ஒரு மன்னர் வந்துடுறாரு, அங்க ஒரு மன்னர் வந்துடுறாரு, ரெண்டு பேரும் சுபிட்சமா இருக்கிறாங்க. தேசிய இனங்களுடைய சுயநிர்ணய உரிமைக்கான போராட்டமாக அந்த பிளவு நடக்கவே இல்லை. நார்வேல நடந்தது, நார்வேலையும் ஸ்வீடன்லயும் நடந்தது, போலிஷ்ல அது மாதிரி தான் நடந்திருக்கு. அதே மாதிரி ஐரிஷ் பத்தி ரொம்ப ஆழமான விவாதம் இருக்கு. ஐரிஷ் குடியரசு சம்பந்தமாக ரொம்ப ஆழமான விவாதம் இருக்கு. அதுல வந்து நீங்க ரொம்ப விளக்கங்களோட மார்க்ஸை கோட் பண்ணி lenin சொல்றாரு. மார்க்ஸ் தன்னுடைய ஆரம்ப காலத்தில் அயர்லாந்து என்பது பிரிட்டனில் இருந்து பிரிந்து போவது நல்லது அல்ல என்ற கருத்தை வச்சிருக்கு. அவர் பிரிட்டன்ல இருக்கிறார், அது நல்லதல்ல என்ற கருத்துடையவனாக நான் இருந்தேன். ஆனால் ஒரு குறிப்பிட்ட கட்டத்துல ஐரிஷ் மக்கள் அவருடைய விடுதலைக்காக நடத்தக்கூடிய போராட்டம், ஐரிஷ் மக்கள் என்று சொல்லக்கூடிய அயர்லாந்தை சேர்ந்த அந்த இனத்தை பிரிட்டானியர்கள், ஐ மீன் யூகேல இருக்கக்கூடிய பிரிட்டன்ஸ் வந்து ஐரிஷ் மக்களை ஒடுக்கிற அந்த அடக்குமுறையும் பார்க்கும்போது இங்கு என்னைக்குமே தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒற்றுமை உருவாகிறது சாத்தியம் இல்லை. பிரிட்டிஷ் தொழிலாளர்களுடைய நலனுக்கும் ஐரிஷ் தொழிலாளர்கள் நலனுக்குமே அயர்லாந்து தனியா போறதுதான் நல்லது என்ற முடிவுக்கு நான் இன்னைக்கு வந்து விட்டேன் என்று அவர் எழுதுகிறார். அந்த போராட்டத்தை ஆதரிக்கிறார், தனியாக அவங்களுக்கு உரிமை கொடுக்கணும்னு சொல்றாரு.
lenin இது மாதிரி அப்ப நடந்திருக்கக்கூடிய எல்லா தேசிய இனங்கள் பிரச்சனையிலையும் சொல்லக்கூடிய ரொம்ப ஆழமான விஷயம் என்னன்னா, நீங்க வந்து தேசிய இனங்களுக்கு சுயநிர்ணயம் உரிமை என்ற முறையில தனி நாடாக பிரிந்து போக வேண்டும் என்ற உரிமையை கொடுப்பதா இல்லையா என்பதை தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒற்றுமை தான் தீர்மானிக்கும். நீங்க தேசமா உருவாகி இருக்கக்கூடிய அந்த தேசத்துல முதலாளித்துவத்தினுடைய வளர்ச்சி, அங்க இருக்கக்கூடிய தொழிலாளி வர்க்கத்தினுடைய ஒர்க்கிங் கிளாஸ் கான்சியஸ்னஸ், அதனுடைய வளர்ச்சி போக்குல அது தொழிலாளி வர்க்கம் சோசியலிசமாக மாறி போவதற்கும் இடைக்கால அரசாங்கங்களை உருவதற்குமான வாய்ப்பு இருக்கும்போது தேசிய இனங்களுடைய தனி நாடு என்ற பிரச்சனைக்கே இடம் இல்லைங்கிறது தான் அதனுடைய குவிண்டெசன்ஸா அதுக்குள்ள அந்த ஆர்குமெண்ட்ஸ்ல கம்ப்ளீட்டா கொண்டு வந்திருக்காங்க லெனினோட கான்ட்ரிபியூஷன் என்ற முறையில. அதே மாதிரி ரஷ்யாவை பத்தியும் அவர் எழுதுறாரு. ரஷ்யாவில் மகாராஷ்டிரர்கள் எப்படி அதுக்குள்ள வந்திருக்கக்கூடிய உக்ரைனியர்கள், இன்னும் பல்வேறு இனப்பிரிவினர்கள், கசாக்குகள், இன்னும் பல பிரிவினர்கள் உள்ள வராங்க. இவங்களெல்லாம் மகாராஷ்டிரர்கள் அடக்கித்தான் வந்திருக்கிறாங்க. அதை வந்து நாம ஏற்றுக்கொள்ள முடியாது என்றுதான் ரஷ்யா உருவாகும் போது ரஷ்யாவினுடைய அது பின்னாடி நடக்குது. பட் ஆனா அதுக்கான கூறுகள் இதுக்குள்ள இருக்கு. தேசிய இனங்கள் பிரிந்து போவதற்கு ஆன உரிமையோட கூடிய குடியரசாக இது மாற வேண்டும் என்ற உள்ளடக்கம் லெனினோட 1903, 1905 கான்ட்ரிபியூஷன்லேயே இருக்கு. ஏன்னா புரட்சி 17 தான் நடக்குது. நீங்க அதுக்கப்புறம் தான் நீங்க குடியரசுக்குள்ள இருக்கிற சட்ட அமைப்பு எல்லாம். ஆனா ரஷ்யாவை பொறுத்த அளவுல இந்த பிரச்சனையில பிரிந்து போக உரிமை, அதான் சப்சிக்வெண்டா நீங்க டெவலப்மெண்ட்ல நீங்க பார்க்கும்போது 1989, 91 பிரிஞ்சு போகும்போது 15 நாடுகளாக பிரிந்து போனது. அதுக்கான உள்ளடக்கம் அவங்களுடைய கான்ஸ்டிடியூஷன்ல இருந்தது. அதுக்கப்புறம் இப்ப தனியா இருக்கிறாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ அந்த டிஸ்டிங்க்ட் ஐடென்டிட்டி இருந்தது. அதுக்குள்ள வேற ஒரு பிரச்சனையும் lenin வந்து கோட் பண்றாங்க. என்ன சொல்றாருன்னா, நீங்க வந்து அந்த ஒடுக்குகிற தேசிய இனம், ஒடுக்கப்படக்கூடிய தேசிய இனம், ஒடுக்கப்படக்கூடிய தேசிய இனத்தினுடைய உரிமைகள் அது தொழிலாளி வர்க்கம் கண்டிப்பாக ரெக்கக்னைஸ் பண்ணணும், ஆதரிக்கணும் என்ற பொதுவான அணுகுமுறை என்பது நமக்கு வேண்டும் என்பதை சொல்றாங்க. அது சோவியத் ரஷ்யாவாக மலர்ந்ததுக்கு அப்புறமும் இருந்ததுங்கிறது தான் 1992ல இருக்கக்கூடிய 14வது கட்சி காங்கிரஸ் வந்து சர்வதேச பிரச்சனைகள் பற்றிய தீர்மானம் நமக்கு சொல்லுது. என்ன சொல்லுது? அவர்களுடைய மொழி மதிக்கப்படவில்லை, அவர்களுடைய இனம் மதிக்கப்படவில்லை, அவர்களுடைய இனங்களுடைய வளர்ச்சிக்கான உத்தரவாதத்தை, அபிலாஷைகளை அந்த சோவியத் ரஷ்யா கொடுக்கல. இதெல்லாம் பிரிஞ்சு போறதுக்காக இருந்திருக்கக்கூடிய பல்வேறு காரணங்கள்ல முக்கியமான காரணம் சோசியலிச நிர்மாணத்தில் அவர்கள் செய்த தவறு என்பது அது தத்துவார்த்த ரீதியாக பண்ணது, நடைமுறையில் பண்ணது, இது எல்லாத்தையும் சுட்டி காட்டிட்டு கடைசியில இந்த தேசிய இனங்கள் சம்பந்தமாகவும் அதை சொல்றேன். அப்ப இப்படி பல்வேறு விஷயங்கள் அதுல உள்ளடக்கமா இருக்கு. எனக்கு இன்னும் ஒரு 5-7 நிமிஷம் தேவையா இருக்கு, அதனால அந்த புக்குக்குள்ள போகல. அதனால இந்த அடிப்படையில தான் நம்முடைய எதிரிகளும் நம்முடைய ஆதரவாளர்களும் நண்பர்களும் எல்லாரும் நமக்கு எதிராக இந்த தேசிய இன பிரச்சனையில பேசும்போது 1964 தீர்மானத்துல நம்ம ஒரே ஒரு பேரா நான் உங்களுக்கு இருக்குன்னு சொன்னேன். அந்த பேரா நீங்க பழைய திட்டம் கையில இருக்கிறவங்க படிச்சு பாருங்க. அந்த பேராவில ரொம்ப தெளிவா இருக்கு. இந்தியாவை பொறுத்தளவுல தேசிய இனங்களுடைய தன்மை எப்படி இருக்கிறது, ஸ்டேட் ஸ்ட்ரக்சர் என்ற பகுதியில, இன்னைக்கு அரசு கட்டமைப்பு என்ற பகுதியில அது எப்படி இருக்குதுங்கிறத எழுதும்போது பல்வேறு தேசிய இனங்களுடைய இந்த நிலைமையை வந்து எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு எங்கேயுமே அவங்கள பிரிந்து போக வேண்டும் என்றோ பிரிந்து போக வேண்டும் என்ற உரிமையை கொடுக்க வேண்டும் என்றோ நம்ம சொல்லலை. என்ன சொல்றோம்? மாறாக நம்முடைய திட்டத்தை சொல்றோம். நம்ம திட்டத்துல என்ன சொல்றோம்? அவர்களுடைய தேசிய இனங்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி செய்து கொள்ளுகிற அளவில் அவர்கள் வசிக்கிற பகுதிகளில் அவர்களுக்கு ரீஜனல் அட்டானமி கொடுக்கணும் என்பதை நம்ம வலியுறுத்துறோம். அதுவும் குறிப்பாக எல்லைப்புற மாகாணங்களாக இருக்கக்கூடிய வடகிழக்கு, ஜம்மு காஷ்மீர் போன்ற பகுதிகளில் இருக்கக்கூடிய டிஸ்டிங்க்ட் எத்னிக் ஐடென்டிட்டிஸ் இருக்கக்கூடியவங்களுக்கு ஏற்கனவே ஜம்மு காஷ்மீருக்கு அந்த 370 சிறப்பு அந்தஸ்து இருக்கு. இந்த பகுதியினருக்கு அது கொடுக்கணும்னு சொல்றோம். அதைத்தான் நடைமுறையில டார்ஜிலிங்ல அந்த பிரச்சனை வரும்போது, தனி நாடுக்கான கோரிக்கை வரும்போது, போடோலாண்டுக்கான கோரிக்கை வரும்போது, பல நாடுகளுக்கான கோரிக்கை வரும்போதெல்லாம் அதுல நம்ம எடுத்த நிலைப்பாடு, அரசியல் நிலைப்பாடு என்பது அவங்களுக்கு செப்பரேட், அதாவது ஒன்றுபட்ட மாநில அரசாங்கத்துக்குள் சுய உரிமைகளோட அவங்களுடைய அபிலாஷைகளை பூர்த்தி பண்ணக்கூடிய அட்டானமஸ் கவுன்சில்ஸ் என்பதுதான் நம்ம கொடுத்த தீர்வு, நம்ம கட்சி கொடுத்த தீர்வு. அப்ப இதை உள்ளடக்கியதாக நம்முடைய தீர்வு இருந்தது என்பது ஒரு பக்கம், லேட்டர் டெவலப்மெண்ட். அதுக்கு முன்னாடி 64க்கும் 72க்கும் நடுவுல மிகப்பெரிய அளவுக்கு இந்த தேசிய இனங்கள் சம்பந்தமான பிரச்சனை பொது விவாதத்துல வந்துவிட்ட சூழல்ல 1972 நடந்த 9வது காங்கிரஸ்ல ஒவ்வொரு காங்கிரஸ்லயும் உங்களுக்கு பார்ட்டியினுடைய பொலிட்டிக்கல் ரெசல்யூஷன், டாக்டிக்கல் லைன் உருவாக்கப்படும். உங்களுடைய ஸ்தாபன தீர்மானம், ஆர்கனைசேஷன் போலார் ரிப்போர்ட் வரும். அது போக பல்வேறு கட்சி காங்கிரஸ்ல சில சிறப்பு விவாதங்களும் அதுக்கான தீர்மானங்களும் நிறைவேற்றப்படும். ஐடியாலஜிக்கல் கொஸ்டின்ஸ்ல வரும், ஆர்கனைசேஷன் கொஸ்டின்ஸ்ல வரும். 1972ல அப்படி இந்த நேஷனாலிட்டி கொஸ்டின் சம்பந்தமான ஒரு தீர்மானத்தை மதுரை காங்கிரஸ், நான் சொல்றது 72, ஒரு தீர்மானத்தை முன்மொழிந்து அது மேல ஒரு விவாதம். அந்த விவாதத்துல அன்னைக்கு அசாம்ல பிரிவினைவாத போக்கு இருந்தது, பல மாநிலங்கள்ல பிரிவினைவாத கோஷம் இருந்தது. ஏன்னா இதுக்குள்ள நம்மளுடைய பங்களிப்பை பத்தியும் அந்த தீர்மானம் பேசுது. 1972 நம்ம முன்மொழிஞ்ச தீர்மானம் என்ன பேசுது? நம்ம எப்படி 1951 தேசிய இனங்கள் சம்பந்தமான விஷயத்தை நம்ம திட்டத்தில் எழுதி வச்சோம். மோதிலால் நேரு கமிட்டிக்கு வந்து மொழிவாரி மாநிலங்கள் அமைக்கணும்னு சொல்லி 53, 56 நம்ம எப்படி கொடுத்தோம். அதுக்கப்புறம் நம்ம 64 திட்டம் வந்ததுக்கப்புறம் அதுக்கு முன்னாடியே மொழிவாரி மாநிலங்கள் உருவாவதற்கான போராட்டத்தில் நம்முடைய பங்களிப்பு எப்படி இருந்தது.
ஒரு சம்யுக்த மகாராஷ்டிரா, அதே மாதிரி தனி தெலுங்கானா, மொழிவாரியாக மாநிலங்களை உருவாக்குறது, ஆந்திரா, அதே மாதிரி தமிழ்நாடு, கேரளா, இதெல்லாம் உருவாகிறதுல நம்முடைய பங்களிப்பு என்பது எப்படி இருந்ததெல்லாம் அந்த தீர்மானத்துல விளக்கிட்டு, இன்னைக்கு இப்படி பிரச்சனைகள் வரும்போது இதுக்கு பிரிந்து போவது என்பது தீர்வு அல்ல என்பதை விளக்கி அதுக்கான உள்ள என்னென்ன கண்டென்ட் நம்ம சொல்றது எல்லாத்தையும் உள்ளடக்கியதாக அந்த தீர்மானம் இருந்தது. அந்த தீர்மானத்துல ஒரு 8-10 பேர் பேசினாங்க. தமிழ்நாட்டிலேருந்து யாரும் பேசல. ராம் பேசினாரு, அவர் சென்ட்ரனுடைய டெலிகேட்டாக தான் இருந்தார். ஒரு 8 பேர் 9 பேர் பேசினாங்க. அதுக்கப்புறம் அந்த தீர்மானம் அடாப்ட் ஆகி இன்னைக்கும் நம்முடைய எல்லா ஆவணங்களினுடைய பகுதியாக தேசிய இனங்களுடைய சுயநிர்ணய உரிமை சம்பந்தமான மார்க்சிஸ்ட் பார்ட்டியினுடைய அண்டர்ஸ்டாண்டிங்காக அது நம்முடைய டாக்குமெண்ட்ஸோட இன்கார்பரேட் ஆயிருக்கு. அது இன்னைக்கும் தெளிவா இருக்கு. நீங்க 2000 வருஷத்துல டாக்குமெண்ட் எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா 5.4லேருந்து 5.8 பார்ட்டி ப்ரோக்ராம் இப்போ எடுத்து படிச்சு பார்த்தீங்கன்னா அதுல அந்த ஸ்டேட் ஸ்ட்ரக்சர்ல பல்வேறு தேசிய இனங்கள் அவங்க எப்படி இந்தியாவில் இருக்காங்க, அவர்களுக்கான நிலைப்பாடு எப்படி இருக்கு, அவங்களுடைய உரிமைகள் எப்படி மதிக்கப்பட வேண்டும், அதை சொல்லிட்டு எக்ஸ்பிளைன் பண்ணிட்டு அப்புறம் 7.2லேருந்து சப் கிளாஸ் 1லேருந்து 4 வரைக்கும் மக்கள் ஜனநாயக அரசாங்கம் வரும்போது இந்த தேசிய இனங்களோட உரிமைகளை கொடுக்கிற மாதிரியான ஆட்சி அமைப்பை நாம் எப்படி உருவாக்குவோம் என்ற உத்தரவாதம் வரைக்கும் நம்முடைய திட்டத்தில் எழுதி வச்சிருக்கோம். பட் இது எல்லாமே இன்னைக்கு சர்வதேச அளவுல இந்த தேசிய இனங்கள் சம்பந்தமான விவாதம் என்பது சோவியத் ரஷ்யால உருவான இந்த விவாதத்தில இருந்து கற்றுக்கொண்ட படிப்பினைகள்ல இருந்தும் அதன் மேல் நம்ம நாட்டுல வந்திருக்கக்கூடிய விஷயங்களையும் அப்ளை பண்ணி ஒரு ஆப்ஜெக்டிவ் பொசிஷன் எடுத்து தான் நம்ம அதை பண்ணியிருக்கிறோம். அதுல எந்த விதமான, அதாவது நம்ம வந்து இப்படி போனா ஒன்று இந்த எண்டுக்கு போறது, அப்படி போனா அந்த எண்டுக்குன்னு இல்லாம நம்முடைய சோசியலிச புரட்சி, சமூக மாற்றம், மனிதகுலத்தின் மேம்பாடு, ஹியூமன் எமான்சிபேஷன் என்ற கோல்ஸை நிறைவேற்றுவதற்கான முறையில தேசிய இனங்களுடைய பிரச்சனைக்கான தீர்வை மார்க்சிஸ்ட் கட்சி உறுதியாக எடுத்திருக்கிறது. அதுக்கு இந்த நூல் மிகப்பெரிய பங்களிப்பை செய்திருக்கிறது என்ற முறையில சொல்லி நான் முடிச்சுக்கிறேன்.